Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் சம் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரியான சம்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு நபர் பத்து வருடங்களில் ரூபாய் பதினாறாயிரத்தி ஐநூறை சேமிக்கிறார். ஒவ்வொரு வருடமும் அவர் சேமிக்கும் தொகையானது அதற்கு முந்தைய வருடம் சேமிக்கும் தொகையை விட ரூபாய் நூறு அதிகம். அவர் முதல் வருடம் எவ்வளவு சேமித்திருப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு பர்சன் இருக்கார், அவர் வந்து பத்து வருடங்களில் சேமித்த மொத்த தொகை எவ்வளவு? பதினாறாயிரத்தி ஐநூறு. அப்போ நம்ம இங்கே எண்ணை வந்து பத்துன்னு எடுத்துக்கிடணும். பத்து வருடங்களில் அவர் சேமித்த மொத்த தொகை வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு. அதுக்கப்புறம் S ten is equal to பதினாறாயிரத்தி ஐநூறுன்னு எழுதியிருக்கேன். இப்போ வந்து வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஒவ்வொரு வருடமும் அவர் சேமிக்கும் தொகையானது அதற்கு முந்தைய வருடம் சேமிக்கும் தொகையை விட ரூபாய் நூறு அதிகம். அதாவது டிஃபரன்ஸு, பொது வித்தியாசம் வந்து கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? நூறுன்ட்டு. அப்போ என் is equal to என்னன்னு தெரியும், பத்து. சம் ஆஃப் என் வந்து என்னன்னு தெரியும், பதினாறாயிரத்தி ஐநூறு. அதுக்கப்புறம் பொது வித்தியாசம் டி வந்து தெரியும். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அவர் முதல் வருடம் எவ்வளவு சேமித்திருப்பார். முதல் வருடம்னா என்ன அர்த்தம்? முதல் உறுப்பு இருக்குல்ல, அதை தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இன் டேர்ம்ஸ் ஆஃப் எல்லாத்தையுமே கூட்டுத்தொடர் வரிசைக்கு ஏத்தாப்புல எழுதியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? முதல் உறுப்பு. நமக்கு வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் என் உறுப்புகளின் கூடுதலாக கால்குலேட் பண்ணுறதுக்கு என்ன formula? S N is equal to N by two into two A plus N minus one into டியா. ஸோ இதை இப்போ நம்ம எழுதிக்கிடலாமா? இப்போ வந்து நமக்கு எஸ் டென் வந்து என்னன்னு தெரியும். அதாவது பத்து வருடங்களில் அவர் சேமித்த மொத்த தொகை பதினாறாயிரத்தி ஐநூறு. அதை இங்கே அப்ளை பண்ணிக்கலாமா? பதினாறாயிரத்தி ஐநூறு is equal to N by two. N வந்து எத்தனை? பத்து வருடங்கள். அப்போ பத்து பை ரெண்டு இன்ட்டு டூ இன்ட்டு ஏ. முதல் வருடம் அவர் சேமித்த தொகையை தான் இப்போ நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். அதாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் முதல் உறுப்பு ப்ளஸ் என் மைனஸ் ஒன் பத்து மைனஸ் ஒன் இன்ட்டு டி வந்து என்னென்னு கொடுத்துட்டாங்க? வித்தியாசம் நூறு ரூபாய். ஸோ இதில் அப்ளை பண்ணி இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா நமக்கான முதல் உறுப்பு முதல் வருடத்தில் அவர் சேமித்த தொகை கிடச்சிரும். ஸோ இதை எப்படி எழுதலாம்? பதினாறாயிரத்தி ஐநூறு is equal to இதை அடிக்கலாமா? அஞ்சுன்னு கிடைக்கும். இங்கே டிவிஷனில் இருக்கிறது இந்த ச சாரி இங்கே மல்டிப்ளையில் இருக்கிறது இந்த சைடு வந்தால் டிவிஷனில் போயிருமா? இங்கே ப்ராக்கெட்குள்ளே என்ன இருக்குது? டூ இன்ட்டு ஏ ப்ளஸ் பத்தில் ஒன்று போணுச்சுன்னா ஒம்பது இன்ட்டு நூறுன்னு இருக்குமா? இது என்ன ஆகும்? பதினாறாயிரத்தி ஐநூறு டிவைடட் பை அஞ்சு is equal to ரெண்டு ஏ ப்ளஸ் தொள்ளாயிரம்னு ஆகுமா? இதை நம்ம இப்போ அடிக்கலாமா? மூவஞ்சாம் பதினஞ்சு, மூவஞ்சாம் பதினஞ்சு. ஸோ மூவாயிரத்தி முந்நூறு. அப்போ மூவாயிரத்தி முந்நூறு இங்கே ப்ளஸ் தொள்ளாயிரம் இந்த சைடு வந்தால் மைனஸ் தொள்ளாயிரம் ஆயிருமா? Is equal to ரெண்டு இன்ட்டு ஏ. அப்போ ரெண்டு ஏ is equal to இப்போ இதுலேருந்து இதை கழிக்கலாமா?
ரெண்டாயிரத்தி நானூறுன்னு கிடைக்கும். அப்போ ஏ is equal to ரெண்டாயிரத்தி நானூறு டிவைடட் பை ரெண்டு. ஸோ இது இப்போ நம்ம அடித்தோம்னா ஆயிரத்தி இரநூறுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ அவர் முதல் வருடம் சேமித்த தொகை எவ்வளவுனா ஆயிரத்தி இரநூறு ரூபா. இதுதான் ஆன்சர். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.